ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக சாமந்தி செடி வாங்கினா எப்படி நடணும், அதுக்கு எந்த எரு கொடுத்தா நல்லா பூக்கள் பூக்கும். ஏன்னா புது செடி வாங்கினா கூட காஞ்சிடும், அதுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் மண் எருவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக சாமந்தி செடி வளர்க்கலாம். ஆனால் இந்த கிரிசாந்திமம் பிளான்ட் வந்து புதுசாக வாங்கினா சில டைமில் காஞ்சிடும். அப்படியெல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா பாருங்கள், இந்த பிளான்ட் பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதாவது நல்லா வந்து இந்த லீஃபெல்லாம் நல்லா அதாவது சாய்வாக இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் வாங்கணும். அது போல் வாங்கும்போது பிளான்ட்டு நிற்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் மழை வந்தால் நீங்கள் புது செடி நட்டுட்டு மழையிலே வச்சிடக்கூடாது. கொஞ்சம் போல் லைட்டாக மேலே பட வச்சுட்டு நீங்கள் எடுத்துடலாம் உடனே. நான் அப்படி தான் செஞ்சேன். அந்த ஏற்கனவே மேலே மாடியில் வச்சுருந்தேனே மெரூன் கலர்லாம், அது கூட புது செடி வந்து த்ரீ டேஸ் வரைக்கும் நான் நிழல் வச்சுருந்தேன் ஷேடில். அதுக்கப்புறம் தான் வெயிலில் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம ஒரு புது செடி வாங்கும்போது நீங்கள் நட்டுட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதே சமயத்தில் மண், மணல், அதாவது வெர்மி கம்போஸ்ட்டு இந்த மூணுமே கலந்து வச்சுக்கலாம். சப்போஸ் மண், மணல், கோகோபீட் சொல்லியிருக்கேன். சப்போஸு மண் மணல் மட்டுமே போடலாம், இல்லை மண் கோகோபீட் மட்டுமே கூட போடலாம். வெறும் கோகோபீட்டில் கூட சூப்பராக வளருது சாமந்தி செடி. ஏற்கனவே ஒரு எல்லோ காட்டுவோம் பாருங்கள், அதில் ஒரு தொட்டியில் மட்டும் நான் கோகோபீட்டில் தான் நட்டிருக்கேன். அதே போல் ட்ரை லீஃப் கம்போஸ்ட் கூட நீங்கள் ரெடி பண்ணி நட்டுக்கலாம். எப்போவுமே ஒரு புது செடி வாங்கிட்டு நீங்கள் பதியம் பண்ணி எடுத்து அது வச்சு நட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் வாங்கின செடி மட்டும் எப்போவுமே போல் கோகோபீட்டு, மணல், ரெட் சாயிலு, கொஞ்சமாக வெர்மி கம்போஸ்ட்டு போட்டு கலந்து நட்டுடலாம். ஆனால் இந்த செடி வந்து இந்த செடி பாருங்கள், நான் வந்து வேப்ப இலை, பழைய மண், கோகோபீட், கொஞ்சமாக மணல், அது போல் கலந்து எல்லாமே நட்டு வச்சுருக்கிறேன். டூ டேஸ் ஆயிடுச்சு நட்டுட்டு. இப்போ நல்லா தான் பிளான்ட் இருக்குது. ஆனால் இன்னும் வெயிலில் வைக்கல நான், அதுவும் சொல்கிறேன். ஏன்னா வெயிலில் வச்சுட்டா திருப்பி சோகமாயிடும், அதுக்கு சொல்கிறேன். ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் அப்படி வச்சிருந்து அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் காமிச்சு மாற்றணும். த்ரீ டேஸ் நிழலில் வச்சிருந்து ஃபோர்த்து டே வந்து நீங்கள் வந்து வெயிலில் ஃபுல்லாகவே வச்சிடக்கூடாது. அன்றைக்கும் காலையில் வர வெயில் மட்டும் கொஞ்சம் நேரம் போல் ஒன் ஹவர் வரைக்கும் வெயில் வச்சுட்டு அந்த பிளான்ட் எடுத்துக்கணும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் வந்து பெரிய தொட்டி வச்சு பண்ணிங்கன்னா நடக்காது, செய்ய முடியாது, கஷ்டம். அதுவே லிமிட்டான பாட்டு கோகோ வெயிட்லெஸ் சாயில் வந்து நீங்கள் நட்டிங்கன்னா அப்போ இடம் மாற்றி வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த சைஸ் பாட்டில் தான் சாமந்தி கண்ணெல்லாம் இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். லிமிட்டாக இருக்கும், இது ரொம்ப சின்னது இல்லை பெருசு இல்லை, லிமிட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் எடுத்து இது போல் சாயிலெல்லாம் போட்டு நட்டிங்கன்னா பிளான்ட்டுக்கு வந்து ரொம்ப அழுத்தம் இருக்காது, செடி வந்து பிழைக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே ஒரு பிளான்ட்டெல்லாம் நான் வச்சுருக்கேன், சூப்பராக வளருது. ஆனால் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கணும்.
அதுக்கப்புறம் கீழே வந்து ஜல்லிக்கல் போடணும். நீங்கள் இந்த கால் பங்கு அளவுக்கு நீங்கள் ஜல்லிக்கல் போட்டு எதுக்கு கல் வைக்கிற நிறைய போடணும்னு சொல்கிறேன்னா, தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சாயல்குள்ளேருந்து தண்ணி ஃபுல்லாக இறங்கிடும். அதே சமயத்தில் நம்ம கொஞ்சம் போல் எரு போட்டால் கூட செடி ஏற்றுக்கும். அதுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சாமந்தி செடி வளர்க்கும்போது. நான் இதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் போல் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் சூப்பராக வளர்க்குறேன். இருந்தாலும் சாமந்தி செடி ஆரம்பத்தில் எனக்கு கூட வராது, இப்போ சூப்பராக வருது. வெங்காயம் தூள் கூட நீங்கள் சாயலுக்குள்ளே போட்டு நடலாம், ஒன்றும் செய்யாது புது செடி கூட. ஆனால் நீங்கள் வந்து இல்லை செடி ஏதாவது ஆகும்னா நீங்கள் வெறும் வேப்ப இலை சாயலுக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சத்தூள், இல்லைன்னா நான் சொன்ன மூணு சாயிலும், அதாவது ரிவர் சாண்டு, ரெட் சாயிலு, கொஞ்சமாக கோகோ பீட்டு மூணுமே கலந்துட்டு வேப்ப இலை போடுறதுனால மஞ்சத்தூள் போடுறதுனால பிளான்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கலந்துட்டு நீங்கள் செடி நட்டுடலாம் சூப்பராக. ஜல்லிக்கல் போட்டால் ரொம்ப நல்லது சாமந்தி செடிக்கு. நீங்கள் கல் அடியில் வைக்கிறத விட கொஞ்சம் ஹைட்டு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஜல்லிக்கல் போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் நாரெல்லாம் கீழே கொஞ்சம் ஒரு லைன் அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் செடி மூணு சாயிலும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் நட்டுடலாம். வேப்ப இலை போட்டு சூப்பராக பிளான்ட் வளரும். இந்த பிளான்ட்டெல்லாம் நான் அப்படி தான் வளர்க்குறேன். வெர்மி கம்போஸ்ட்டு கண்டிப்பாக கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா வெர்மி கம்போஸ்ட்டு சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் செஞ்சுருக்கிற காய்கறி வேஸ்ட்டு, வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டை கூட கலந்துக்கலாம். நான் வந்து அப்பத்துக்கு அப்பத்துக்கே இல்லைன்னா கூட காய்கறி வேஸ்ட்டு ஏதாவது ஒரு காய்கறி போட்டு சாயலுக்குள்ளே கலந்து நட்டுடுவேன். ஆனால் இதுக்குள்ளே நான் இப்போ எதுவும் போடல, வேப்ப இலை மட்டும் கலந்துட்டு செடி நட்டுட்டேன். சூப்பராக வருது பாருங்கள். இதில் வந்து ஒரு க்ரீன் இருந்தது பாருங்கள், நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரே ஒரு செடி தான் இதில் இருந்தது க்ரீனு. க்ரீன் கலர் சாமந்தி. நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணால் செடி ஏதாவது பாதிப்பாயிடும். நான் அப்படியே இந்த செடியோடவே நட்டுட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர்ஸ் எல்லாம் பூக்கும்போது நீங்கள் கொஞ்சம் போல் ஒரு டூ டேஸ் பார்த்துட்டு தேர்ட் டே வந்து சாமந்தி பூலாம் கட் பண்ணிவிடுங்க. புது செடி எப்போவுமே இது போல் வாங்கும்போது நீங்கள் வந்து நட்டதுக்கு அப்புறமா ஒரு ten days once, fifteen days once spray பண்ணால் போதும். ஏதாவது ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த கலர் சாமந்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலரு, அதாவது எல்லோவும் ப்ரௌனும் சேர்ந்தா போல் இருக்குது. ஆரஞ்சு கலர் லைட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கலர் கூடன்ட்டு நான் வாங்கினேன். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.